Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜாக்கெட்டில் முன்பக்கம் கப் சேப் சரியாக வரணும்னா நம்ம சரியான முறையில் கிராஸ் கட்டிங் கட் பண்ணணும். அந்த கிராஸ் கட்டிங் எப்படி நம்ம சரியான முறையில் போட்டு கட் பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம ஜாக்கெட் நம்ம எப்படி கட் பண்ணி தைச்சாலுமே கப் சேப் வந்து சரியாக வரல அப்படின்ற ஒரு கமெண்ட்ஸ் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. ஜாக்கெட்டில் வந்து சரியான முறையில் நம்ம கிராஸ் கட்டிங் போட்டு கட் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கப் சேப் வந்து எடுப்பாக நல்லாயிருக்கும். தைக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கிறவங்க நம்ம Nivi Tailor சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு அதில் உள்ள வீடியோஸ்லாம் பொறுமையாக, அதாவது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் வந்து நம்ம சொ நிறைய பேர் வந்து வெளியில் போய் கற்றுக்க முடியாதவங்க எவ்வளவோ பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து தெளிவாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் பார்ட் பார்ட்டாக மெதுவாக பொறுமையாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்களும் ஒரு டெய்லர் ஆகலாம். இப்போ நம்ம முன்பக்கம் வெட்டுறதுக்கு எப்பயுமே நம்ம வந்து ஒரு ஜாக்கெட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா கை வெட்டிடுவோம், அதுக்கப்புறம் பின்பகுதியை வெட்டிடுவோம். அந்த பின்பகுதியை வச்சு தான் நம்ம முன்பக்கம் வெட்டுவோம். Nivi Tailor மெத்தட் வந்து ரொம்பவே எளிமையான மெத்தடு. இதை மட்டும் ஃபாலோ பண்ணி நீங்கள் வெட்டி தைக்கிறப்ப உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ இது பின்பகுதி, பின்பகுதி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பின்பகுதியில் நமக்கு பின்பகுதிக்கும் முன்பகுதிக்கும் முன்கழுத்து இறக்கமும் இந்த க முன்பக்க உயரம் மட்டும்தான் வேறுபடும். மித்த எல்லாமே கழுத்தகலம், ஷோல்டர், ஆம்கோல் எல்லாமே வந்து நமக்கு ஒன்றா தான் வரும், அதே அளவு தான் வரும். பாடி அகலமும் அதே அளவு தான். அப்படிங்கிறப்ப நம்ம முன்பக்க உயரம் வந்து ஜாக்கெட்டில் எவ்வளோ வருது அப்படின்னு அளந்தாச்சு. பதினொன்றரை இருந்தது, ப்ளஸ் ஒரு ஒரு இன்ச்சு நம்ம தையலுக்கு சேர்த்துக்கிறோம். ஒரு இன்ச்சில் அரை இன்ச்சு ஷோல்டரில் தப்போம், அரை இன்ச்சு கீழே பட்டி கொடுத்து தப்போம் இல்லையா, அந்த பட்டிக்காக அரை இன்ச்சு, மொத்தமாக ஒரு இன்ச்சு விட்டால் போதுமானது. பதினொன்றரை ப்ளஸ் ஒரு ஒரு இன்ச்சு தையலுக்கு சேர்த்துருக்கோம். எந்த ஒரு அளவு ப்ளவுஸாக இருந்தாலும், எந்த ஒரு சைஸ் ப்ளவுஸில் நீங்கள் கட் பண்ணுறதா இருந்தாலும் முன்பக்கத்துக்கு தையலுக்கு ஒரு ஒரு இன்ச்சு விட்டிங்கன்னா போதுமானது. ஏன்னா நம்ம பட்டி வச்சு தைக்கையில் நம்ம அரை இன்ச்சுக்கு மேலே அதை தைக்கக்கூடாது. ரொம்ப பெருசாக தைச்சிங்கன்னா ஃபினிஷிங் அழகாக இருக்காது. அதனால் அரை இன்ச்சு போதுமானது. ஷோல்டர்லேயும் அரை இன்ச்சு போதுமானது. இப்போ பன்னெண்டரையை இந்த மாதிரி லேசாக நீங்கள் மார்க் பண்ணிட்டா போதும். ஏன்னா நம்ம பின்பகுதியில் மார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நம்ம கோடெல்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இந்த அளவுக்கு சரியாக இப்படி மடித்து விட்ருங்க. இப்போ முன்பக்க உயரம் நமக்கு கிடச்சாச்சு. நம்ம இப்போ எப்படி துணியை நம்ம போட்டு கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த பக்கம் கை வெட்டணும். இங்கே பின்பகுதி வெட்டியாச்சு. இந்த மீத துணியில் தான் எப்பயுமே நம்ம முன்பக்கம் வெட்டுவோம். அதாவது நம்ம மடிப்பு பகுதி நமக்கு எதிர்ப்பதமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ஓப்பன் பகுதி கரையும் கரையும் ஒன்றா போடுவோம் இல்லையா, அந்த ஓப்பன் பகுதி நம்மளை பார்த்து வச்சுக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம முன்பக்கம் எப்பயுமே வந்து ஓப்பனாக தான் வரும். நம்ம கொக்கி பீஸ் பட்டன் பீஸ் வைக்கணும் இல்லையா, ஓப்பன் பகுதியாக தான் வரும். அப்படிங்கிறப்ப நமக்கு இந்த முன் பின்பக்கம் வெட்டின இந்த துணியும் நமக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் நிறையா இருக்கும். அதாவது நிறைய துணி இந்த இடத்துல இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த பக்கத்தை விட நமக்கு இந்த பக்கம் உங்களுக்கு துணி தாராளமாக பத்தும். இன்னொன்று ஓப்பன் தான் விட போகிறோங்கிறப்ப நம்ம ஓப்பன் பகுதியே வச்சுக்கலாம். இப்போ இப்படி வச்சாச்சு. நம்ம பின்பகுதி மடித்து வச்சுருக்கோம் இல்லையா, மடித்து வச்சதில் இந்த ஆம்கோல் பகுதி இருக்குது பாருங்கள். இந்த ஆம்கோல் பகுதியை நம்ம கிராஸ் கட்டிங் போட போகிறோம். நேர் கட்டிங் அப்படின்னா நீங்கள் இப்படி நேராகவே போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் கிராஸ் கட்டிங்கிறப்ப நீங்கள் இந்த கரைப்பகுதியில் இந்த ஆம்கோலை கொண்டு வந்து வச்சிடுறீங்க. இந்த மாதிரி போடுறப்ப தான் கிராஸ் கட்டிங் சரியான முறையில் இருக்கும். அப்போ தான் வந்து நீங்கள் கப் ஷேப் பிடிச்சி போடுறப்பையும் ப்ளவுஸு சரியாக இருக்கும், சுருக்கம் வராமல் கப் ஷேப்பும் வந்து அழகாக இருக்கும். அதே போல் இந்த இடம் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் மேலே ஏற்றிக்கலாம். ஏன்னா இங்கே கீழேயும் சரியாக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கேயும் சரியாக இருக்குது. இந்த இடமும் நம்ம இந்த ஆம்கோல் ரெண்டு பாருங்கள், ஷோல்டர்கிட்டையும் இந்த முடிகிற இடத்துலையும் இந்த ஆம்கோல் ரெண்டும் இந்த கரை பகுதிக்கு வர்ற மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கிறப்ப உங்களுக்கு கிராஸ் கட்டிங் சூப்பராக வரும். இப்படி தான் போடணும் கிராஸ் கட்டிங். இப்போ நம்ம இது மேலேயே வரைஞ்சிடலாம். முத ஷோல்டரை இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு ஷோல்டரை வரைஞ்சிடறோம். ஷோல்டர் அடுத்ததாக ஆம்கோலை வரைஞ்சிருங்க. எந்த ஒரு ப்ளவுஸ் சைஸாக இருந்தாலுமே இங்கே இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி கட் பண்ணி தச்சு பாருங்கள். இது வந்து தையலுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, தைக்கிற அளவு அதை மார்க் பண்ணியிருக்கேன்.
இப்போ கழுத்து பகுதியில் நம்ம பின் கழுத்து வந்து இறக்கமாக இருக்குது. ஆனால் முன் கழுத்து நம்ம இந்த அளவுக்கு இறக்க வைக்க போகிறது கிடையாது. ஏன்னா முன் கழுத்து எப்பயுமே ஏற்றி தான் வரும். இப்போ பாருங்கள், முன் கழுத்து வந்து ஆறு வைக்கிறோம். உங்கள் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதை எடுத்துக்கலாம். எப்படி ப்ளவுஸ் அளவு எடுக்கிறது அப்படின்ற எல்லா வீடியோவும் நான் டீட்டெயில்ஸாக போட்டிருக்கேன். இங்கே அதையும் போய் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். அளவு ப்ளவுஸில் எப்படி அளவெடுத்து நம்ம மார்க் பண்ணி வெட்டுறது அப்படின்னு போட்டிருக்கேன். இப்போ ஆறு இன்ச்சு குறிச்சாச்சு இல்லையா? இப்போ இந்த இடத்துல இப்படியே இங்கே வந்துடுறோம். நேராக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கோட் போட்டுறோம். இப்போ ஆறு இன்ச்சுக்கு கோடு போட்டாச்சு. இப்போ நம்ம எல்லாம் வரைஞ்சாச்சான்னு செக் பண்ணிடுவோம். கழுத்தை தவிர கழுத்தில் இந்த ஷோல்டர்கிட்ட இந்த கழுத்து அகலத்துக்கு இந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கீழே வரைஞ்சிட்டோம், சைடில் வரைஞ்சாச்சு, ஆம்கோல் வரைஞ்சாச்சு, இந்த கழுத்து பகுதியிலையும் வரைஞ்சாச்சு. எடுத்துடலாம். எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆறு குறிச்சிருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல கழுத்து அகலம் நம்ம பின்பகுதியில் எவ்வளோ வச்சோமோ அதே அளவை நம்ம குறிச்சுக்கிறோம். கழுத்து அகலம் மூணு இன்ச்சு வச்சுருக்கோம், மூணு இன்ச்சு குறிச்சாச்சு. அதுக்கப்புறமா இதை கோடு போடுறோம். இந்த மாதிரி கழுத்து அகலத்தை குறிச்சிட்டு நீங்கள் கோடு போடுறப்ப உங்களுக்கு கழுத்து குறுகலாக வராமல் அழகாக வரும். இப்போ நம்ம இதை பாக்ஸ் போட்டுடலாம். இப்போ இந்த இடத்துல நான் வந்து கொஞ்சமாக தான் பாருங்கள், முக்கால் இன்ச்சு தான் வைக்கிறேன். இது வந்து நல்ல ரவுண்ட் ஷேப் வரணும். நார்மலாக அகலமாக இல்லாமல் ரவுண்ட் ஷேப் வர்றதுக்கு இந்த மாதிரி தான் நம்ம கட் பண்ணோம். இப்போ முன்கழுத்து வரைஞ்சாச்சு. அடுத்ததாக எந்த ஒரு கிராஸ் கட்டிங்கோ நேர் கட்டிங்காக இருந்தாலுமே நம்ம பண்ண வேண்டியது ஒரு மூணு ஸ்டெப் இருக்குது. அதாவது என்னென்னா அப்படின்னா, ஆம்கோலை நம்ம குடஞ்சி வெட்டணும். அதுக்கப்புறம் கழுத்து பகுதியில் ஒரு ஒன்றரை இன்ச் எடுக்கிறோம். கழுத்து பகுதியில் கீழே இருந்து ஒன்றரை இன்ச் எடுங்க. இது எல்லா சைஸுக்கும் இது க ஒரே அளவு தான், மாறாது. ஆம்கோல் பக்கம் ஒரு இன்ச்சு. ஏன்னா இந்த மாதிரி இப்படியே ஸ்ட்ரைட்டாக விட்டோம்னா கப் ஷேப் நமக்கு சரியாக வராது. அப்படிங்கிறப்ப நம்ம அந்த பாடி ஷேப்புக்கு நம்ம இந்த மாதிரி வளைச்சி கொடுக்கணும். அந்த வளைவு எப்படி எடுக்கிறதுனா, இந்த இடத்துல இருந்து ஒரு மூணு இன்ச்சு, அதே போல் இந்த இடத்துல இருந்து ஒரு மூணு இன்ச்சு, இந்த பாயிண்ட்டையும் இந்த பாயிண்ட்டையும் ஒன்றா சேர்க்குறோம். இந்த மாதிரி வளைக்கிறப்ப உங்களுக்கு வளைக்கிறது ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ்க்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எளிமையாக இருக்கும். இதே போல் வரைஞ்சி வெட்டி தைக்கிற வீடியோவும் நிறையா போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்து தைச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும் ப்ளவுஸு. இப்போ கழுத்து பகுதியில் ஒன்றரை எடுத்தோம், ஆம்கோல் பகுதியில் ஒரு இன்ச் எடுத்தோம். எடுத்து இந்த இடத்துல ஒரு மூணு இன்ச்சு குறித்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததாக ஆம்கோலில் பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த இடத்த பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸ் போட்டிங்கன்னா ஒரு அரை இன்ச்சு குறைச்சி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இல்லை அப்படின்னாலும் நம்ம இப்படியே அரை இன்ச்சு வரைஞ்சி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இதை விட இந்த பாயிண்டில் ஒரு அரை இன்ச்சை இந்த வளைவுலேருந்து கம்மி பண்ணிடுறோம். இப்போ அரை இன்ச் அளவுக்கு நம்ம முன்பக்கத்துக்கு குடஞ்சி கட் பண்ணணும். அப்போ தான் வந்து கை ஜாயின் பண்ணுறப்ப ப்ளவுஸ் போடுறப்ப அந்த முன்பக்கம் தூக்காமல் ஷேப்பாக அழகாக இருக்கும். இப்போ நம்ம முன்பக்கத்துக்கு எல்லாமே வரைஞ்சாச்சு. இந்த இடத்துல தச்சு போட்டதுக்கப்புறம் தூக்குது பை மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்க நல்லா இந்த இடத்துல இங்கே இப்படி கொண்டு வந்துக்கலாம். ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஷோல்டர் மேலே அதே அளவே இருக்கட்டும், இந்த இடத்துல மட்டும் ஒரு கால் இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி கொண்டு வந்து இப்படி கட் பண்ணிக்கலாம். அப்படி தேவையில்லை, அதெல்லாம் நல்லா தான் இருக்குது, இந்த மாதிரி வேண்டான்றவங்க இந்த இடத்துல மட்டும் அரை இன்ச்சு குடஞ்சி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். நான் வந்து இந்த இடத்த கட் பண்ண போகிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணாதான் ப்ளவுஸ் உங்களுக்கு சரியாக பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த இடத்துல மட்டும் கட் பண்ணால் இந்த இடத்துல உங்களுக்கு லூஸ் விழுகும். இப்போ கிராஸ் கட்டிங் நம்ம தேவையானதெல்லாம் வரைஞ்சாச்சு. இப்போ கட் பண்ணிடலாம். முதல் ஆம்கோலை கட் பண்ணுறோம் நம்ம இந்த மாதிரி. இப்போ முன்பக்கம் கிராஸ் கட்டிங் நம்ம எப்படி துணியை மடித்து போடுறது, எந்த மாதிரி கிராஸில் போடணும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்தோம். என்னென்ன அளவுகள் நம்ம முன்பக்கத்துக்கு கண்டிப்பாக வந்து எல்லா ப்ளவுஸுக்குமே முன்பக்கத்துக்கு நேர் கட்டிங்காக இருந்தாலும் சரி கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் சரி இந்த மூணு அளவுகள் நம்ம மார்க் பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம். அதாவது ஆம்கோலில் கொஞ்சம் குறைக்கணும், குடஞ்சி கட் பண்ணணும், கழுத்து பகுதியில் ஒரு ஒன்றரை இன்ச் எடுக்கணும், ஆம்கோல் பகுதியில் ஒரு ஒரு இன்ச் எடுக்கணும். இந்த ஒன்றரை இன்ச்சும் ஒரு இன்ச்சு வந்து எல்லா ப்ளவுஸுக்கும் இதே அளவு தான். சின்ன சைஸாக இருந்தாலும் சரி பெரிய சைஸாக இருந்தாலும் சரி நீங்கள் இதே அளவை மார்க் பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த கப் ஷேப் ரொம்ப அழகாக வரும்.
இப்போ முன்பக்கம் கிராஸ் கட்டிங் நம்ம எப்படி எளிமையாக கட் பண்ணுறது அப்படின்றத பார்த்தோம். இதே போல் நீங்களும் கட் பண்ணி நான் சொன்ன மாதிரி கப் ஷேப்பெல்லாம் பிடிச்சி ப்ளவுஸை தச்சு போட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணி நிறையா கஸ்டமர்ஸ்க்கும் தச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே போல் கிளாஸும் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கிறப்ப இது ஒரு மிஸ்டேக்கும் வந்தது கிடையாது. இப்போ நான் வந்து முன்பக்கத்தை உங்களுக்கு விரித்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.